அனைவருக்கும் வணக்கம். அன்பானவங்க, இரக்க சுபாவம் உடையவர்கள், புத்திசாலிகள், சந்தர்ப்பத்திற்கு தகுந்தவாறு செயல்படக்கூடியவங்க, தனிமையை விரும்பக்கூடியவங்க யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், திருவோதிரை 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், புனர்பூசம் 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக தான் இது இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறது, நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாங்கள் சொல்கிற குண அதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த மிதுன ராசி அன்பர்கிட்ட குணத்தோட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே இரட்டை சிந்தனை உடையவர்கள், இரட்டை குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்பவுமே ஒன்று இல்லைன்னா ஒன்று ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாத்துலேயுமே ரெண்டு விதமாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கற்பதில் ரொம்ப ஆர்வம் உடையவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனதிற்கு பிடித்த தொழிலை செய்வதில் ரொம்ப சின்ன சிக்கல்கள் தடைகளும் அப்பப்போ இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இவங்களுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காந்த பார்வை அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய நிறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாநிறம் உடையவர்களாகவும் ஒரு சிலர் கருப்பு நிறம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. பேச்சு சாதுர்த்தியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நிலைப்பாட்டை அடிக்கடி மாற்றக்கூடியவங்க, எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி கபட பேர்வழிகள் அப்படின்னு சொல்லலாம். சந்தேக குணம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். எளிதில் பிறரை நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி பயந்த சுபாவம் இவங்கக்கிட்ட இருக்கும். கொஞ்சம் இவங்களுடைய ஃபேஸை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரித்த முகத்துடனே எல்லாரும் இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. தந்திரம் பேசக்கூடிய நபர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு பேச்சாற்றல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பிறரை செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி பட்டிமன்றத்தில் பேசுறதுல ரொம்ப ஈடுபாடு உடையவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்ப பொறுப்பை சிறு வயதிலேயே ஏற்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். வருமானத்திற்கு ஏற்றத்தாழ்வு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி கையில் எப்போதும் பணம் இருக்கவே இருக்காது. எவ்வளவோ பணம் சம்பாரித்து வச்சுருந்தாலும் திடீர்னு ஒரு செலவுன்னு வந்து நிற்கக்குள்ள யார்கிட்டயாவது ஹெல்ப்பு அப்படின்னு போய் கேட்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்கறது பிடிக்காது. தன்னுடைய கையிலிருந்து தான் மற்றவங்களுக்கு செலவு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆடம்பர செலவு செய்வதில் கொஞ்சம் பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். பணம் சார்ந்த பிரச்சனை அப்பப்போ இவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சகோதர சகோதரிகள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. இவர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தகவல் தொடர்பு துறையில் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மாமனாருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். அவரால் அதிகம் ஆதாயம் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அதிக வட்டி கட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இவங்களுடைய கற்பனை திறன் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க தாயின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க. ஜாதகருக்கு கல்வியில் சின்ன சின்ன தடை இருக்கும். அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். அதே மாதிரி ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபராக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. விலை உயர்ந்த பொருள்களெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வீடு, வாகனம் போன்றவை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இவங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா இடம் மாறி வந்த தெய்வமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் நீங்கள் பார்த்த நபர்கிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத வாழ்க்கையில் குறிக்கோள் எது என்பதனை தெரிந்து கொண்டு செயல்படக்கூடியங்க இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. பிறக்கும் இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. எந்த ஒரு செயல்லையுமே இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே குரு பகவான் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்களிடமே வந்து சரணடைவாங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாத முற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுறதுனால நினைத்ததை சாதிப்பீங்க. ஒரு சிலரெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புதிய ஆர்டர்களும் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதில் இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனும் வெற்றியும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விரைய செலவுகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதனால உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க, பிறரை அனுசரித்து செல்றதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வாழ்க்கை துணையினால் ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களை தேடி வரும். இந்த புரட்டாசி மாதத்தில் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மேலை நாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் அக்டோபர் 11ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திருவல்லிக்கேணி வெங்கடேச பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நினைத்ததை சாதிக்கும் ஆற்றலும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதனாலேயே இந்த புரட்டாசி மாதம் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதமாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு சாதகமான பலனும் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு செயல்லையும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அவசர அவசர வேலையெல்லாம் இந்த டைமும் வேண்டாம், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஜீவஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதனால தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த அந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதனால வேலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் பலு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குரு பகவானின் பார்வையால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ இருக்கும். இதுவும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சுக்கிரன் 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11, 12ஆம் தேதி உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வைகுண்டநாதரை வழிபட்டுடுவாங்க. நினைத்தது அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, வாழ்க்கையை பற்றிய நாணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கல்வி அறிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் உங்களுடைய புத்திசாலித்தனமும் நிதானமும் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமையும்.
உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு யோகமான மாதம்தான். சுகஸ்தானத்தில் அவருடன் பார்வை உண்டாவதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ இருக்கும். புதிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக திட்டம் போட்டு கூட வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமை நீங்கள் வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. இந்த டைமை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த டைமு அமையும். உடல்நிலையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட சின்ன சின்ன போட்டிகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போது உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சமூகத்தில் உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.